கடனில் மூழ்கிய ரோபோ சங்கரின் குடும்பம். கடைசி காலத்தில் ரோபோ சங்கருக்கு நடந்தது என்ன? விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்த மனைவி பிரியங்கா.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
நடிகர் robo shankar இவரை வந்து நம்ம கண்டிப்பாக யாராலையும் மறக்கவே முடியாது. ஏன்னா தன்னுடைய அந்த குணச்சித்த நடிப்பால் எத்தனையோ மக்களை சிரிக்க வச்சவர். ஆனால் இப்படி நிறைய மக்களை சிரிக்க வச்சிருந்தாலும் அவரோட வாழ்க்கை தொடக்கமும் சரி இறுதியும் சரி ஒரு சோகமாக தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணுமே. நடிகர் robo shankar மதுரையை பூர்வீகமாக கொண்ட இவர் மதுரையில் இருக்கும் போதே தான் வந்து ஒரு பெரிய ஸ்டாராக ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் 1997ல வந்து சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்த இவர் எடுத்தோன்னு ஒரு பெரிய ஆளாக ஆயிட்டாரான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணுமே. ஏன்னா அவர் ஸ்டார்டிங்லேயே ரொம்ப கஷ்டப்பட்டார். இவர் ஊரில் இருக்கும் போதே கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மேடையில் வந்து இவர் தன்னோட பெர்ஃபார்மன்ஸை வந்து காமிச்சிருக்காரு. அதெல்லாம் பார்த்து அங்கே இருக்க மக்கள் தான், இப்போ நல்லா பண்ணுறியே, நீ நல்லா காமெடிலாம் பண்ணுறியே, அது முக்கியமாக அந்த மெட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதை உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிட்டு அந்த மெட்டலோடய காமெடி பண்ணுவார், அந்த மெட்டலோடய வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். இதெல்லாம் பார்த்த மக்கள் பா சூப்பராக இருக்குப்பா, நீலாம் சென்னைக்கு போனேன்னு வச்சுக்கேன் நீ பெரிய ஆளாக ஆயிடுவ அப்படின்னு சொல்லி ஊக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த ஊக்கத்தின் அடிப்படையில் தான் இவர் வந்து சென்னைக்கே வந்திருக்காரு. சென்னைக்கு வந்த இவர் வாய்ப்பு தேடி இருக்காரு. ஆனால் கோடம்பாக்கம் சினிமா இவருக்கு வந்து உடனே அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஆகணும். நிறைய இடங்களுக்கு போறாரு, வாய்ப்பு தேடி கேட்குறாரு, வாய்ப்பு கொடுக்க மாட்டுறாங்க. அப்புறம் ஓகே, தனக்கு இந்த மாதிரி திறமை இருக்கு, என்னது மேடையில் ஏறி பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும், காமெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இவர் கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்பெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. அதன் மூலமா மக்களை சிரிக்க வச்சாரு. ஆனா இவருக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கு, நம்ம இதுலயே இருந்தோம்னா கண்டிப்பா மேலே வர முடியாதுன்னு சொல்லி இன்னும் அதிகமான எஃபர்ட்ஸை போடுறாரு. முக்கியமா வந்து பல பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிலாம் போய் வாய்ப்பு கேட்காரு. அப்படிதான் இவருக்கு வந்து தர்ம சக்கரன்ற ஒரு படத்துல வந்து நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா அந்த படத்துல வந்து சொல்லிக்கிற அளவுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு சின்ன ரோல் தான், பேக்ரவுண்ட்ல இருக்கிற மாதிரி வந்துட்டு போற மாதிரி அப்படி ஒரு சின்ன ரோல் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அப்போ கூட மனுஷன் தளர்ந்து போலிங்க. சின்ன ரோலாக தான் என்ன, எனக்கு அடிச்சிருக்கு, எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணணுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பட வாய்ப்புகள் தேடுறாரு. அப்படிதான் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அங்கே வந்து ஒரு போட்டியாளராக தான் போய் கலந்துக்கிறாரு. அந்த போட்டியாளராக கலந்துக்கிட்டு அதில் வின்னும் பண்றாரு, தன்னோட காமெடி திறமை அங்கேயும் காமிக்கிறாரு. அப்புறம் அதே தொலைக்காட்சியில வந்து ஒரு தொகுப்பாளராக வராரு. அப்புறம் அதே தொலைக்காட்சியில் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியனா, அப்புறம் ஒரு ஜட்ஜா, இப்படி படிப்படியாக தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு அங்கே வந்து ஒரு தனக்குன்னு இடத்த வந்து உருவாக்கியிருக்காரு நடிகர் robo shankar அவர்கள். ஆனால் இவ்வளோ உருவாக்குனாலும் அவருக்குள்ள இருக்க ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம இன்னும் சினிமாக்குள்ள நுழைய முடியலையே, என்னடா பண்றது? அப்படி இருக்கும்போது தான் இவருக்கு சில படங்கள் வந்து வாய்ப்பா அமையுது. அதில் முக்கியமாக சொல்ல போனா இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, அப்புறம் புலி, வேலைன்னு வந்துட்ட வெள்ளைக்காரன் போன்ற நிறைய படங்களை வந்து இவருக்கு நடிக்கிறது வாய்ப்பு கிடைக்குது. முக்கியமாக அந்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், இந்த காமெடிலாம் மறக்கவே முடியாது. அதெல்லாம் அதில் சொல்லுவார் பார்த்தீங்களா, அன்னைக்கு 6 மணி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லார் வாயிலும் குபின்னு சிரிப்பு வந்துடும். ஏன்னா அதான் சொல்றாங்களே, கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்பை கூட இவர் பயன்படுத்திக்கிட்டாரு. இதுக்கிடையில வந்து பல வெளிநாடுகளுக்கு போறதுக்குமே ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா அங்க போய் ஸ்டாண்டப் காமெடி பண்றதுக்கான வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, அதுதான் வந்து இவருக்கு ஒரு வினையா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இவர் துபாய், மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை அப்படின்னு நிறைய வெளிநாடுகளுக்கும் போய் அங்க போய் காமெடி பண்ணியிருக்கார், ஸ்டாண்டப் காமெடி. அப்பதான் இவருக்கு வந்து குடிப்பழக்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து அதிகமா குடிச்சு குடிச்சு தான் உடம்ப வந்து பாத்துக்காதனால மஞ்சள் காமாலை இவர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மனுஷன் நீங்க பார்த்துருக்கணுமே, ரொம்ப மெலிஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஆகணுமே. அப்புறம் எல்லாருமே சொல்றேன், என்னடா இது robo shankar இப்படி ஆயிடுச்சே. அதாவது ஃபர்ஸ்டெல்லாம் இவரை பார்க்கணும் நல்லா வாட்ட சாட்டமா இருப்பார், ஒரு ஜிம் பாடி மாதிரி. ஆனா மஞ்சள் காமாலை வந்த பிறகு மனுஷன் ரொம்ப ஒல்லி ஆயிட்டு, அப்போ அவ்வளவுதான் போல அப்படின்னு சொல்லி இருக்கும் போது தான் திரும்ப மனுஷன் ஒரு கம்பேக் கொடுத்தாரு. ஆனா என்ன ஒண்ணு, திரும்ப அந்த ஒரு உடல் கட்டுக்கு அவர் வர முடியல அப்படின்னு சொல்லி ஆகணும். அப்புறம் அந்த எக்ஸசைஸ் பண்ணி எப்படியோ கொண்டு வந்துட்டார். ஆனா இதுக்கிடையில என்னன்னா, ஏற்கனவே இவருக்கு பட வாய்ப்பு வந்து குறைவு. ஒரு பீக்குக்கு அப்புறம் இவருக்கு பட வாய்ப்பு தொடர்ந்து வர ஆரம்பிச்சுது. அப்பதான் இவருக்கு வந்து இந்த நோயால பாதிக்கப்பட்டு திரும்ப அந்த பட வாய்ப்புல போக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அதில் கம்பேக் கொடுத்து அப்புறம் இவரோட மகளுக்கு திருமணம் பண்றது, இது போன்ற சில நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் திரும்பவும் இவருக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு முட்டுக்கட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இவருக்கு நீரிழிவு நோயும் லோ ப்ரெஷரும் சேர்ந்து வந்ததுனால செப்டம்பர் 18ஆம் தேதி நம்மளாம் விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஆனால் இவர் மரணத்துக்கு நிறைய காரணங்கள் சொன்னாங்க. என்னன்னா இவர் வந்து குடிக்கு அடிமை ஆனதுனால அதனால இவர் இறந்துட்டாரு, மஞ்சள் காமாலை நோய் வந்ததுனால அந்த தாக்கம் வந்து இன்னும் இவர் விட்டு போகல அப்படின்னு நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொன்னாலும், ஆனால் அவங்க குடும்பத்தை என்ன சொல்றாங்கன்னா, அவர் இறந்துட்டாரு, அதை வந்து இதுக்கப்புறம் விமர்சனம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதுக்கு இடையில robo shankar அவர்களோட படத்திறப்பு விழா சென்னையில் நடந்திருக்கு அவர் வீட்லயே. அதுல வந்து நிறைய கலைஞர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா இவரோட ஆரம்ப காலகட்டத்துல கூட நடிச்ச பெசன்ட் நகர் ரவி, ஈரோடு மகேஷ், இப்படி நிறைய கலைஞர்கள் வந்து அந்த படத்திறப்பு விழால வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து இந்திரஜா அவங்க வந்து ஒரு பேட்டியும் கொடுத்தாங்க. இந்திரஜாவும் அவங்களோட robo shankar அவர்களோட மனைவி பிரியங்கா, அவங்களோட மருமகன் கார்த்திக், இவங்க அந்த பேட்டியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா, robo shankar அவர் இறந்த போதே வந்து சில விமர்சனங்கள் வந்து எழும்பிச்சு. என்னன்னா, அவரோட மரணத்துல வந்து அவங்களோட மனைவி பிரியங்கா அவங்க வந்து டான்ஸ் ஆடினாங்க. இது வந்து ஒரு பிரச்சனையான்னு கேட்டா இல்ல. ஆனா சில பேர் வந்து ஒரு இஷ்யூவா மாத்துனாங்க. என்னன்னா, என்னங்க ஒரு கணவர் இறந்துட்டாரு, இவங்க போய் டான்ஸ் ஆடின்னு இருக்காங்க, இது வந்து ஒரு செய்யக்கூடிய ஒரு விஷயமாங்க, இது ஒரு மனைவி பண்ணலாமாங்க அப்படின்னு நிறைய கான்ட்ரவர்சிலாம் வந்துச்சு. அதுக்குள்ள ஒரு முடிவு சொல்ற விதமா வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா அவங்க பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க மகள் இந்திரஜா வந்து, அதாவது இந்த ஒரு இடத்துக்கு எங்க அப்பா வந்திருக்காருன்னா அது காரணம் முழுக்க முழுக்க நீங்க தான், மீடியாவும் மக்களும் தான், அதுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன்.
எங்க அப்பாவோட மரணத்தில் நிறைய விமர்சனங்கள் முன் வந்துச்சு. முக்கியமா எங்க அப்பா இறந்ததுக்கு எங்க அம்மா வந்து டான்ஸ் பண்ணாங்க, டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கே வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துச்சு. ஆனா எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் இணைஞ்சதுக்கு காரணமே டான்ஸ் தான். ஏன்னா robo shankar அவர்களும் ஒரு நடன கலைஞர், பிரியங்கா அவர்களும் நடன கலைஞர். இவங்க ரெண்டு பேரும் அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் போது தான் உங்களுக்குள்ள ஒரு காதல் மலர்ந்தது, அப்புறம் திருமணமானது எல்லாம் நம்மளுக்கே தெரியும். அதனால எங்க வீட்டில் இது மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் எங்க அப்பா எங்க அம்மாவும் டான்ஸ் ஆடுவாங்க. இப்போ அவங்களோட திருமணத்திற்குள்ள, இந்திரஜா அவர்களோட திருமணத்துல கூட robo shankar அவர்களும் அவங்க மனைவியும் டான்ஸ் ஆடினாங்க, நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் டான்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வெறும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காகவோ சந்தோஷத்துக்காக மட்டும் தான் ஆடுவாங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம உணர்ச்சியோட வெளிப்பாடு தானே டான்ஸ். அதுதான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது எங்கள் அப்பா வந்து வழி அனுப்பணும், எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு சென்ட் ஆஃப் பண்ணணும், அந்த ஒரு விதத்துக்காக தான் எங்கள் அம்மா டான்ஸே ஆடினாங்க. அவங்க உணர்ச்சியின் வெளிப்பாடு அது. ஆனால் அதை போய் சில பேர் நெகட்டிவாக வந்து இந்த புருஷன் செத்தத்துக்கு வந்து சந்தோஷமா டான்ஸ் ஆடுறாங்களா அப்படிலாம் சொல்லி போட்டிருந்தாங்க. பரவாயில்ல, அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து பதில் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்ன பார்த்தீங்களா, இவரோட இறுதி காலம் கூட ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு. அதாவது robo shankar அவர்கள் வந்து தன்னோட இறுதி காலத்துல வந்து பணத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரு அப்படின்னு அவங்கள நண்பர் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. தகவலும் வெளிவந்திருக்கு. என்னன்னு பார்த்தா, இவர் சொன்ன பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கே, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் நிறைய வாய்ப்பு வர ஆரம்பிச்சுது. ஆனா தன்னோட உடம்பை சரியா பார்த்துக்காததுனால அந்த வாய்ப்புகளை இவரால் பயன்படுத்திக்க முடியல. இப்போ மஞ்சள் காமாலை நோய் வந்த பிறகு அதுல விடுபட்டு இவர் வெளியே வந்தாலும் தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. இன்னும் சொல்லுமே, இவர் ஆசாசியா வந்து ஒரு இனோவா கார் ஒன்று வாங்கியிருந்தாரு. அந்த காரை வந்து கொஞ்ச நாள் தான் ஓட்டியிருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணுமே. ஏன்னா அவர் வாங்கினார் பார்த்தீங்களா வீடு, அதுவும் இஎம்ஐலாம் இருக்குங்களா, அதுவும் கோடிக்கணக்கில் இருக்கு. அதுக்கு மாசம் மாசம் லட்சக்கணக்கில் வந்து இஎம்ஐ கட்டணுமா. அந்த இஎம்ஐ கட்ட முடியாத காரணத்துக்காக அந்த காரை வித்து தான் வந்து அவர் இஎம்ஐ கட்டியிருக்காரு ஒரு 7-8 மாசத்துக்கு. அதையும் தாண்டி இவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்த பொழுது அவருக்கு பணம் கட்டுறதுக்கு முடியாததுனால அவங்களோட மனைவி பிரியங்கா அவர்கள் தான் அவங்களோட தாலி இதெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா இவருக்கு வந்து கலைமாமணி விருது கொடுத்துருக்காங்களாம். அந்த விருதை வித்து அதன் மூலமா வாழ்க்கை வந்து பிழைப்பூட்டணும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவரு மட்டும் இல்லை, நிறைய நகைச்சுவை கலைஞர்கள்லாம் வந்து நம்மளை சிரிக்க வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களோட கடைசி வாழ்க்கை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சோகமா தான் இருக்கும். இவர் மட்டும் இல்லை, எத்தனையோ கலைஞர்களை வந்து நம்ம பட்டியலிட்டு சொல்லிட்டே போகலாம். அப்படிதான் இவரும் வந்து கடைசி காலம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு. ஏன்னா தான் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், இதான் பெரியவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம உடம்ப பார்த்துக்கிட்டா மட்டும்தான் சினி ஃபுல்லாக நிற்கவும் முடியும், தான் குடும்பத்தை பார்த்துக்கவும் முடியும். இது சில கலைஞர்கள் வந்து மறந்து போயிடுவாங்க. அதனால தான் அவங்க குடும்பமும் சரி அவங்களும் சரி கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்களே. ஆனால் என்னதான் சொன்னாலும் இப்போ வந்து நடிகர் robo shankar நம்ம கூட இல்லை, அது உண்மைதான், நிதர்சனமான உண்மை. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த ஒரு விஷயம் அவங்க ஃபேமிலி எப்படி பார்க்குறாங்கன்னு தான் இங்கே கேள்வி. இப்போ வந்து robo shankar அவர்களோட ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படிப்பட்ட கடன் தொல்லை அவங்க இருக்காங்க, இந்த கடன் தொல்லை அவங்க விடுபட வந்து அவங்க கூட நடித்த பெரிய பெரிய நடிகர்கள் உதவி செய்ய நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை அவங்க உதவி செய்வாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணுமே. இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.